சற்று முன் கைதுக்கு பயந்து திமுகவில் இணைந்தார் வைத்திலிங்கம். ஸ்டாலின் கொடுத்த முக்கிய பதவி, கடும் அதிர்ச்சியில் அதிமுகவினர். அதாவது இரண்டாயிரத்தி பதினொன்று முதல் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வரையிலான அதிமுக ஆட்சியின் போது வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சராக இருந்தவர் வைத்திலிங்கம். தற்போது ஒரத்தநாடு தொகுதி எம்எல்ஏவாக இவர் இருந்து வருகிறார். சென்னை பெருங்கத்தூரில் ஸ்ரீராம் குழுமத்துக்கு சொந்தமான ஸ்ரீராம் லிமிட் என்ற நிறுவனம் ஐம்பத்தி ஏழு புள்ளி தொண்ணூற்றி நாலு ஏக்கர் நிலத்தில் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூணு வீடுகள் கொண்ட அடுக்குமாடி குடியிருப்புகளை கட்ட அனுமதி கோரி சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தில் இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு விண்ணப்பித்தது. ஆனால் இந்த திட்டத்துக்கு இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக அனுமதி வழங்காத நிலையில் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு திடீரென அனுமதி வழங்கப்பட்டது. இந்த அனுமதி வழங்க அப்போதைய அமைச்சரான வைத்திலிங்கத்துக்கு இருபத்தி ஏழு கோடியே தொண்ணூறு லட்சம் ரூபாய் லஞ்சமாக வழங்கப்பட்டதாக புகார் எழுந்தது. அந்த பணம் இந்த குழுமத்துக்கு சொந்தமான Bharat Coal Chemical Private Limited மூலம் வைத்திலிங்கத்தின் மகள்கள் பிரபு, சண்முக பிரபு, உறவினர்கள் பன்னீர்செல்வம் ஆகியோர் இயக்குநராக இருந்த மூத்தம்மாள் எஸ்டேட் பிரைவேட் லிமிடெட் என்ற நிறுவனத்துக்கு இந்த தொகை கடனாக வழங்கப்பட்டது போல கணக்கு காட்டப்பட்டது. அதாவது தங்களுக்கு கிடைத்த லஞ்ச பணத்தை பயன்படுத்தி வைத்திலிங்கமும் அவரது மகள்களும் திருச்சியில் பாப்பாக்குறிச்சியில் இருபத்தி நாலு கோடி ரூபாய் மதிப்புள்ள நாலரை ஏக்கர் நிலத்தை வாங்கியுள்ளனர். இதுபோன்று லஞ்ச பணம் கிடைத்த காலகட்டத்தில் பல கோடி மதிப்புள்ள சொத்துக்களை அடுத்தடுத்து வாங்கியுள்ளனர். எனவே முறைகேட்டில் தொடர்புடைய மீதும் நடவடிக்கை எடுக்க கோரி புகார் அளிக்கப்பட்டது. மேலும் இந்த புகார் குறித்து ஊழல் தடுப்பு பிரிவினர் நடத்திய விசாரணையில் குற்றம் சாட்டில் உண்மை இருப்பது உறுதி செய்யப்பட்டது. இதையடுத்து அதிமுக முன்னாள் அமைச்சர் வைத்திலிங்கம் உள்பட அனைவரிடமும் ஊழல் தடுப்பு பிரிவினர் விரைவில் விசாரணை நடத்த உள்ளனர். இந்த நிலையில்தான் இவர் லஞ்சம் வாங்கியுள்ளதற்கான ஆதாரங்கள் சிக்கியுள்ளதாகவும் எந்த நேரமும் இவர் கைது செய்யப்படலாம் என்ற அச்சத்திலேயே இருந்து வருகிறார் வைத்திலிங்கம். அதன் பெயரிலே இவர் கைதுக்கு பயந்து திமுகவில் இணைய முடிவெடுத்து இதற்கான மூத்த அமைச்சர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி விரைவில் ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து வைத்திலிங்கம் திமுகவில் இணைவார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. அப்படியே திமுகவில் வைத்திலிங்கம் இணைந்தால் ஸ்டாலின் அவர்கள் முக்கிய பதவி கொடுப்பார் என்று சொல்லப்பட்டு வருகிறது. இந்த தகவல் ஒட்டுமொத்த அதிமுகவினரையும் கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.